மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ற நிறைய வகையான பிஸ்னஸஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிஸ்னஸில் மூலமாக தமிழ் சினி உலகத்துக்கும் தமிழ் சினிமா துறைக்கும் பல்வகையான நன்மைகளையும் அதை சார்ந்து ஊடகவியலாளர்கள் அவங்களுக்கு அனைவருக்கும் வந்து நிறைய சேரிட்டி ப்ரோக்ராம்ஸும் நடத்தியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கபாலி படம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வரும்போது அவர் கோ ப்ரொடக்ஷன் கபாலி படத்துக்கு வந்து மலேசியாவில் பண்ணியிருக்காரு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கபாலினுடைய ஃப்ளைட்டை வந்து மலேசியாவில் ஏர் ஏஷியா மூலமாக ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் மூலமாக ஒரு ஃப்ளைட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய முக்கியமான பின்னாடி ஒரு ஊன்றுகோல் அப்படின்னு இருந்தது வந்து திரு டத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் தான். இது கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. அதுவும் முக்கியமாக தமிழ் படங்கள். அதில் முதல் படம் மலாயில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மலாய் மலாய் லாங்குவேஜில் வந்து கொடுத்தது திரு டத்தோ மாலிக் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஹாரிஸ் ஜெயராஜனுடைய கான்சர்ட்ஸ் ஒன் பாயிண்ட் ஓவில் ஆரம்பித்து இப்போ நடக்கிற ஃபைவ் பாயிண்ட் ஓ வரைக்கும் பண்ணதும் அவர் தான். ஏஆர் ரஹ்மான் மூலமாக ஒரு கான்சர்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா மூலமாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல நட்சத்திர பிரபலங்கள் கூட சேர்ந்து கான்சர்ட்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு பெரிய ஈவெண்ட்ஸ் நடத்துகிறதா இருந்தாலும் சரி, செலிப்ரிட்டி ஷோஸாக இருந்தாலும் சரி, மீடியா ஷோஸாக இருந்தாலும் சரி, இது அனைத்தும் மலேசியாவில் தமிழ் வாழ் மக்களுக்கும் தமிழ் நட்சத்திர உலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதே நேரத்தில் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கும் அங்கே சப்போர்ட்டிவாக இருக்கிறது ஒரே ஒருத்தர் திரு டத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் மட்டுமே. ஸோ இந்த சூழ்நிலையில் இவர் ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு தெரிஞ்சவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது செலிபிரிட்டி அப்படின்றது தெரியுது. ஸோ இவர்கிட்ட இருந்து எப்படியாவது பணம் பறிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அதனால பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு யூடியூப் சேனலில், பல யூடியூப் சேனல்ஸில் ஒரு ஒரு சில யூடியூப் சேனல் சில விஷயங்கள் பண்ணுறாங்க, அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு யூடியூப் சேனலில் முதல்ல இவரை வந்து டான் ஆஃப் மலேசியா அப்படின்றத குறிப்பிட்டு இவருக்கும் திரு ஜாஃபர் சாதிக், இப்போதைக்கு போதைப்பொருள் கடத்தலில் வந்து மாட்டியிருக்கிற திரு ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்ற விஷயத்த ஆதாரம் இல்லாமலும் ஆவணம் இல்லாமலும் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து திருப்பியும் பதிமூணாம் தேதி திருப்பி இன்னொரு ஒரு யூடியூப் சேனலில் திருப்பியும் இதே விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கும் ஆதாரம் ஆவணம் எதுவுமே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இவரோட நல்லெண்ணத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் நற்பெயரையும் கெடுக்கணும் அப்படின்ற விஷயத்தினால இந்த யூடியூப் சேனல்ஸ் இதை ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுக்கு உடனே இமீடியட்டாக திரு டத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் வந்து மலேசியாவிலேருந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்றத சொல்கிறாரு. மலேசியன் போலீஸ் அங்கே இருக்க நார்காட்டிக்ஸ் சென்ட்ரல் டைரக்டர் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு.
இந்த மாதிரி மலேசியாவில் இருக்கிற திரு அப்துல் டத்தோ அப்துல் மாலிக் அவர்களுக்கும் இந்த சொல்லப்படுற ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அங்கே மலேசியாவில் ரிலீஸ் ஆகுது. பட் ஆனால் இதை தொடர்ந்து மற்ற யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுறாங்க, இதை கவர் பண்ணணும், இது மூலமாக வந்து அவங்களோட ரேட்டிங்கை ஏற்றணும், அவங்களோட சப்ஸ்கிரைபர் பேஸை ஏற்றணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வியூவர்ஸை ஏற்றணும் அப்படின்றதுனால இதை ட்ரையலாக வச்சு நிறைய யூடியூப் சேனல்ஸ் இன்றைக்கி டேட்டில் இந்த ஒரு பேரை யூஸ் பண்ணுறாங்க. தத்தோ திரு அப்துல் மாலிக் அப்படின்ற பேரை யூஸ் பண்ணி அவங்களோட சப்ஸ்கிரைபர் பேஸையும் அவங்களோட வியூவர்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இது இதனால நாங்கள் வந்து ஒரு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். முதல்ல கமிஷன் ஆஃபீஸில் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் இன்றைக்கி கொடுத்துருக்கோம், அது லாட்ஜ் ஆகிருக்கு. ஸோ அது அதனுடைய என்கொயரி வந்து காலப்போக்கில் நடக்கக்கூடும். இந்த மீன் டைம் நாங்கள் ரெண்டு லீகல் நோட்டீசஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். ஒன்று ஆதன் மீடியாவுக்கு அகேன்ஸ்டாக திரு மாதேஷ் மற்றும் வாராக்கி அலைஸ் வாராக்கி பாலாஜி அப்படின்றவர் மேலே ஒரு லீகல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதே போன்று திரு சங்கர் அலைஸ் சவுக்கு சங்கர், அதே மாதிரி சவுக்கு மீடியா அப்படின்றவருக்கு அகேன்ஸ்டாகவும் ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். இந்த லீகல் நோட்டீஸினுடைய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஒன்று, மலேசியனுடைய டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இவர் ஒரு இவர் வந்தால் ஒரு பத்து பேர் வந்து பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லது செஞ்சால் பத்து பேர் வரதான் செய்வாங்க, வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இவங்க அதை இன்டர்பிரேட் பண்ணி இவர் தான் டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு டெஃபமேஷன் கண்டென்ட் சொல்லியிருக்கோம். அதே போன்று இவரை வந்து இந்த ட்ரக் மாஃபியா அப்படின்னு நடக்கிற இந்த போதை மாஃபியாவில் இன்னைக்கு தேதியில் இவரை எப்படி இணைச்சிங்க அப்படின்றத கேள்வி கேட்டு அந்த மாதிரி அவங்களால ஆதாரமும் ஆவணமும் கொடுக்க முடியல அப்படின்ற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் டெஃபமேஷன் நோட்டீஸும் அது அது அதை அதை தொடர்ந்து குற்றவியல் நடவடிக்கை மற்றும் சிவில் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மலேசியாவிலேருந்து திரு டத்தோ அப்துல் மாலிக் அவர்களுடைய பிரதிநிதியாக திரு ஜெயசீலன் அவர்கள் வந்திருக்காங்க இங்கே. இவர் வந்து அங்கே ஹை கமிஷனில், மலேசியன் ஹை கமிஷனில் ஆல்ரெடி ஒரு கம்ப்ளைண்ட்டை ப்ரிஃபர் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டையும் அங்கே ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசீவ் பண்ணதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க.